சங்கத்தினுடைய மாநில துணை செயலாளர் தோழர் GK மோகன் அவர்களே, இந்திய மாணவர் சங்கத்தினுடைய மாநில குழு உறுப்பினர் தோழர் பிரவீன் அவர்களே, பவித்ரன் அவர்களே, திருச்சி புறநகருடைய மாவட்ட செயலாளர் தோழர் ஆமோஸ் அவர்களே, நிறைவாக நன்றி உரையாற்ற இருக்கின்ற தோழர் எழிலரசி அவர்களே, மற்றும் கண்ணுக்கு எதிரே அரசு அவலத்தை தட்டி கேட்காமல், அரசுக்கு சாதகமாகவும் இல்லாமல் பாதகமாகவும் இல்லாமல், ஆனால் தவறு என்று உணர்ந்து தவறை தட்டி கேட்காமல் அங்கங்கே நின்று பார்வையாளர்களாக பார்த்துக் கொண்டிருக்கின்ற கல்லூரியுடைய பேராசிரியர்களே, மற்றும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும், ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாது, ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் பேரணி நடத்துவதற்கு அரசு காவல்துறை பாதுகாப்பு வழங்கும். ஆனால் அதே அரசு செய்யக்கூடிய அவலநிலையை கண்டித்து போராட்டம் நடத்தினால் அந்த காவல்துறை அனுமதி வழங்காது. அப்படிப்பட்ட நிலையில் எங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையிலும் இன்றைக்கு நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். அனுமதி மறுக்கப்பட்ட போராட்டத்திற்கு பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற காவல்துறை நண்பர்களே மற்றும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு களமாடி கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய புரட்சிகரமான காலை வணக்கத்தை இந்திய மாணவர் சங்கத்தின் திருச்சி புறநகர் மாவட்ட குழுவின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புமிக்க தோழர்களே, 10 ஆண்டு காலமாக இந்த போராட்டம் இந்த இடத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. யாராலும் கேட்க முடியவில்லை. திருச்சி மாவட்டத்தில் முக்கிய அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் கே நேரு ஒருபுறம், மற்றொரு புறம் அன்பில் மகேஷ் ஒருபுறம். கிட்டத்தட்ட மாதத்திற்கு 100 முறை வரக்கூடிய அன்பில் மகேஷ் அவர்களுக்கு தெரியாதா? அண்ணாமலையிலே பொதுக்கூட்டம் நடத்தக்கூடிய அன்பில் மகேஷ் அவர்களுக்கு தெரியாதா? இந்த கல்லூரி எதிரிலே அரசு மதுபானக்கடை இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு இந்த கல்லூரி நிலை எப்படி இருக்கிறது என்று சொன்னால் சுடுகாடு கூட சுத்தமாக இருக்கும். அப்படிப்பட்ட நிலைதான். கல்லூரிக்கு சென்றால் கல்லூரி முழுக்க முழுக்க கருவேலி மரங்களால் சூழப்பட்டிருக்கிறது. எப்படி அந்தமான் நிக்கோபார் தீவு கடலுக்கு மத்தியில் இருக்கிறதோ அதே போல கருவேலி மரங்களால் இந்த கல்லூரி சூழப்பட்டிருக்கிறது. இந்த கல்லூரிக்கு நாங்கள் மட்டும்தான் வருகிறோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். மாணவர்கள் மட்டும்தான் படிக்கிறோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆடு வருகிறது, மாடு வருகிறது, கோழி வருகிறது, குதிரை வருகிறது, மயில் வருகிறது, கொக்கு வருகிறது, அண்ணாமலை மன்னிக்கவும் ஆட்டுக்குட்டி வருகிறது. ஆக இப்படிப்பட்ட நிலையில்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த கல்லூரி நிலைப்பாடு செயல்பட்டு வருகிறது. ஆக இந்த கல்லூரியில் நடக்கக்கூடிய அவலத்தை நாங்கள் கல்லூரி முதல்வரிடத்தை சுட்டிக்காட்டினால் அதற்கு முழுக்க முழுக்க காரணம் கல்லூரி எதிரில் இருக்கக்கூடிய அரசு மதுபான கடைதான். இன்றைக்கு இந்த போராட்டம் எத்தனையோ தோழர்கள் இன்றைக்கு கொடிக்கம்பங்களை தேசிய நெடுஞ்சாலையில் பறக்க விட்டிருக்கிறார்கள்.
இந்த கொடிக்கம்பம் இங்கே பறந்து கொண்டிருக்கு என்று சொன்னால் அதற்கு அவருடைய ரத்தமும் வேர்வையும் கலந்திருக்கிறது. அதெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய கல்லூரியின் பணியாற்றக்கூடிய பேராசிரியருக்கு தெரியாது. இங்கே ஒரு முக்கியமான ஒரு பேராசிரியர், அவரை சுட்டிக்காட்ட வேண்டும். இன்றைக்கு இப்படிப்பட்ட போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். கல்லூரிக்கு அமர்ந்து கொண்டு மாணவர்கள் யாரும் போராட்டத்தில் சென்றால் நீங்கள் கல்லூரிக்கு வர முடியாது, இன்டர்னல் மார்க் போட மாட்டோம், செமஸ்டர் ஃபெயிலு, ஓகே சூப்பர், இப்படியெல்லாம் சொல்லி மாணவர்களை அச்சுறுத்தக்கூடிய நோக்கத்திலே வணிகவியல் பேராசிரியர் செல்வேந்திர அவர் செயல்பட்டு வருகிறார். ஆக நாங்கள் அரசை கண்டித்து போராட்டம் நடத்திக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு முழுக்க முழுக்க பேராசிரியரை கண்டித்து போராட்டம் நடத்தக்கூடிய அளவுக்கான ஒரு நிலையை இந்த கல்லூரி நிர்வாகம் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. அன்புமிக்க தோழர்களே, எனக்கும் அரசு மதுபான கடைக்கும் என்ன சம்பந்தம்? இந்திய மாணவர் சங்கத்திற்கும் கல்லூரி எதிரில் இயங்கக்கூடிய அரசு மதுபான கடைக்கும் என்ன சம்பந்தம்? ஆனால் இன்றைக்கு சட்டத்தை மீறி செயல்படுத்தக்கூடிய இந்த அவல நிலையை கண்டித்து போராட்டம் நடத்த வேண்டியது எங்களுடைய கடமை. அதற்காக நாங்கள் பின்வாங்க மாட்டோம். நாங்கள் 10 நபர்கள் இருந்தாலும் 10 நபர்கள் சாலையை மறித்து போட்டு சிறைக்கு செல்வோம். சிறைக்கு சென்ற பிறகுதான் அந்த அரசு மதுபான கடை அகற்றப்படும் என்று சொன்னால் அதற்கும் நாங்கள் தயங்க மாட்டோம். அன்புமிக்க தோழர்களே, கிட்டத்தட்ட சென்ற ஆண்டு மார்ச் மாதத்தில் நம்முடைய மாவட்ட ஆட்சியர், முக்கியமான மாவட்ட ஆட்சியர், நம்முடைய சுவர் விளம்பர பலகைகளை பார்த்தால் அவருடைய பெயர் தான் இடம்பெற்றிருக்கிறது. புகையிலை, குட்கா, மட்கா, தட்கா போன்ற போதை வஸ்துகளை யாரும் பயன்படுத்தக்கூடாது. அதைவிட சென்ற மாதம் என்ன நிகழ்வு என்றால், யாராவது மாணவர்கள் போதைகள் இருக்கும் இடத்தை சொன்னால் நீங்கள் உங்களை ஒரு நாள் கலெக்டராக ஆக்குவேன் என்று சொன்னார். நல்ல வேளை எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. 26/9/2024 ஒரு நாள் கலெக்டராக வைரவன் மாவட்ட ஆட்சியராக அமரப்போகிறான். அப்படி அமர்ந்தால்தான் இந்த கல்லூரியில் எதிரே இயங்கக்கூடிய அரசு அகற்றப்படும் என்று சொன்னால் ஒரு நாள் என் கையில் அதிகாரத்தை கொடுக்கட்டும். அந்த சீமான் அவர்கள் சொல்லுவார்ல, என்ன கொடுப்பா அப்படின்னு வரல, அதே மாதிரி நான் சொல்றேன், ஒரு நாள் கொடுங்க. ஒருவேளை மாணவர்கள் அதை கண்டித்து அதை எதிர்க்கக்கூடிய அளவுக்கான ஒரு வாய்ப்பை பெறுவோம். ஒரு நாள் எங்களுக்கு மாவட்ட ஆட்சியராக அமர்த்துங்கள். கண்ணுக்கு தெரியாமல் நடைபெறவில்லை. மாவட்ட ஆட்சியர் அண்ணன் பிரதீப் குமார் அவர்கள் கொண்டே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். கல்லூரிக்கு எதிரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, அது உங்களுக்கு தெரியும். 5 முறை மனு அளித்தோம். 5 முறையும் விளம்பர பலகையாக இந்திய மாணவர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் வைரவன் மனு அளித்தார். ஆக நாங்கள் விளம்பரத்தை எதிர்பார்க்கவில்லை. கிட்டத்தட்ட ஒரு பெண்கள் நடமாட முடியவில்லை. கல்லூரி தினமும் மது பிரியர்களுக்கு சுற்றுலா பூங்காவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிலும் பாருங்கள், அமைச்சர் ஒருபுறம் அவர்களை குடியார்கள் என்று அவர்கள் சொல்லி அவர்கள் மனதை காயப்படுத்தக்கூடாது, மது பிரியர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆக இப்படிப்பட்ட நிலைதான் இன்றைக்கு இந்த அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அன்பு மிக்க தோழர்களே, ஒருபுறம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராயத்தால் எத்தனை குடும்பங்கள் உயிரிழந்து தெருவுகளில் செத்த பிணத்தை புதைப்பதற்கு வழி இல்லாமல் இருந்தது. பெற்ற பிள்ளைகள் கதறிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு 10 சாராயம் 10 லட்சம். ஆக கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தால் உயிர்ந்தவர்களுக்கு 10 லட்சம், துவாக்குடி அரசு கலைக்கல்லூரி எதிரில் இயங்கக்கூடிய நல்ல சாராயத்திற்கு எவ்வளவு என்பதை இந்த அரசிடம் நான் கேட்க விரும்புகிறேன். எனவே இந்த போராட்டம் என்பது வெறும் விளம்பரத்திற்காகவோ அல்லது செய்தியாளர் சந்திப்பில் நாங்கள் பேச வேண்டும் என்று பேசவில்லை. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு அரசியலை எங்களால் மாற்ற முடியாது. ஆனால் எங்கள் கல்லூரியில் எதிரே இருக்கக்கூடிய அரசு மதுபான கடையை மாற்ற முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. சென்ற ஆண்டு வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தை, ஒருபுறம் மார்ச் மாதத்தில் கொடுத்த மனுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கவில்லை. ஏப்ரல் மாதத்தில் போராட்டம் அரசு மதுபான கடை முன்பு நடைபெறுகிறது. பிறகு நூதன முறையில் ஒரு போராட்டம் என்று அறிவித்து விடுத்த பிறகு திருவெறும்பூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒரு பேச்சுவார்த்தை. அந்த பேச்சுவார்த்தை என்ன சொல்லப்படும் என்று சொன்னால், தீபாவளியின் வியாபாரம் கெட்டுவிடும், அதனால் தீபாவளி வியாபாரம் முடிந்த பிறகு கண்டிப்பாக அந்த முழுவதுமாக அகற்றி விடுவோம், அதற்கு நாங்கள் பொறுப்பு என்று சொன்னார்கள். பிறகு நவம்பரிலே ஒரு அழைப்பு, டிசம்பரிலே கிறிஸ்துமஸ் வருகிறது, கிறிஸ்துமஸ் வியாபாரம் கெட்டுவிடும், ஆனால் கிறிஸ்துமஸ் வியாபாரத்தை நாங்கள் கெட்டுவிடக் கூடாது என்பதற்காக கிறிஸ்துமஸ் முடிந்த பிறகு நாங்கள் கண்டிப்பாக மதுபான கடையை அகற்றி விடுவோம் என்று ஒரு புறம் பேச்சு. பிறகு டிசம்பரிலே ஒரு அழைப்பு, ஜனவரியிலே பொங்கல் வருகிறது, ஆக பொங்கல் வியாபாரம் கெட்டுவிடும், ஆக ஆண்டுக்கு ஒரு முறை இன்றைக்கு மக்களின் ஏழை மக்களை கூறு போட்டுக் கொண்டிருக்கின்ற மதுபானத்தை அரசு வைப்பது மிகப்பெரிய கேவலமான இழிச்செயல் என்பதை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். 100 குடும்பங்களை அழித்து இன்றைக்கு ஒரு அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுப்பது என்பது மிகப்பெரிய கேவலமான ஒன்று. தந்தை பெரியார் உருவாக்கிய திராவிட மாடலை கேவலமான முறையிலே இன்றைக்கு திராவிடம் திராவிடம் என்று சமூக நீதி சமூக நீதி என்று சொல்லி, பெண்ணியம் பெண்ணியம் என்று சொல்லி பெண்கள் சுதந்திரமாக நடமாடக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு அரசு மதுபான கடைகளை திறந்து வைத்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு என்று சொன்னால் அதை விட கேவலமான நிலைப்பாடு எதுவும் இல்லை. அன்புமிக்க தோழர்களே, கத்தி கத்தி நாமும் மயக்கம் போடதான் போகிறோம் என்ற நிலைக்கு நானும் தள்ளிவிட்டேன். 2 நாட்களாக ஒவ்வொரு வகுப்புகளாக ஏறி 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 பேசி கடைசியில் இந்த போராட்டம் எப்படி முடியும் என்று தெரியவில்லை. ஒருவேளை 100 மாணவர்கள் 200 மாணவர்கள் சேர்ந்து ஒருங்கிணைந்து உடைத்தால் தான் அதற்கு தீர்வு கிடைக்கும் என்று சொன்னால், அதற்கு வைரவனால் சிறைக்கு செல்வான் என்று சொன்னால், நாளை தமிழ்நாடு முழுக்க அனைத்து மக்களும் திராவிட அரசை காரி